வாவ்! எனக்கு இத கேட்கிறப்பவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க பாருமா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா இங்க வந்துருங்க. அப்புறம் கல்யாணத்தை கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம்.
ம். ஓ my God! இது அதே ஆள் தானா? நேத்து வரைக்கும் ரோட்ல தேவதாஸ் மாதிரி இருந்தான். இப்போ க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு அப்படியே ஹீரோ மாதிரி.
அது உன் ஹஸ்பண்டா? நான் அவர்கிட்ட பேசலாமா?
ஆ, அம்மா. ஹலோ அம்மா, எனக்கு உங்க வாய்ஸே கேட்க மாட்டேங்குது. நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சாரி ஆர்த்தி, நான் ஷர்ட் இல்லாம இந்த மாதிரி வந்திருக்க கூடாது. நான் போட்டிருந்த ட்ரெஸ் ஈரமாயிடுச்சு. என்கிட்ட வேற எதுவும் இல்லை.
No, I can understand you. சரி, நான் உனக்காக போய் எடுத்துட்டு வரேன். வந்துடுறேன். இதுதான் இருக்கிறதுலே பெரிய சைஸ். இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாரு.
இதுவா?
ஆமா.
ட்ரை பண்றேன்.
ம். ஓ my God, இது உனக்கு ரொம்ப நல்லா சூட் ஆகுது.
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.